فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே வாழக்கூடிய மனித சமுதாயத்தினுடைய வாழ்வை ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக, சில நேரங்களில் பொருளாதாரத்திலே முன்னணியிலே முன்னிலையிலே இருக்கக்கூடிய அடிப்படையில், சில நேரத்திலே ஆரோக்கியத்திலே திடகாத்திரமாக இருக்கக்கூடிய நிலையில், சில நேரத்திலே நோய் இருக்கக்கூடிய நிலைகள், இப்படி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனித வாழ்க்கையை ஏற்றத்தாழ்வுகள், உதாரணமாக சொல்ல வேண்டுமானால் நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள் மனிதர்களுடைய வாழ்க்கை. எப்படி நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்களும் மாறி மாறி வருமோ அதே போன்றுதான் மனிதர்களுடைய வாழ்க்கை என்பது. சில நேரங்களில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதர்களுடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியத்தையும் நோயையும் செல்வத்தையும் வறுமையையும் இப்படி அவர்களுக்கு மாறி மாறி வரச் செய்திருக்கிறான். இது அல்லாஹ்வினுடைய இயற்கை, மனித வாழ்க்கைக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இயற்கை. ஆனால் யாரெல்லாம் அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்ட நிலையிலே வாழுகிறார்களோ அவர்களுக்கு வரக்கூடிய சிரமங்கள் இருக்கிறது, அவர்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் இருக்கிறது, அவர்களுக்கு வரக்கூடிய கவலைகள் இருக்கிறது, நாளை மறுமை நாளையிலே அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு காரணமாக அல்லாஹு தாலா அதை ஆக்கிவிடுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, ஒரு முஃமினுடைய காலிலே தைக்கக்கூடிய அந்த முள்ளுக்கும் கூட அல்லாஹு தாலா நன்மைகளை வழங்குவான், மறுபுறம் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அதை காரணமாக ஆக்குவான். காய்ச்சல் வருவதும் கூட, நோய்வாய்ப்படுவதும் கூட, நாளை மறுமை நாளையிலே நாம் பட்ட கஷ்டங்கள், நாம் சந்தித்த துயரங்கள், நாம் சந்தித்த கஷ்டங்கள், நாம் சந்தித்த கவலைகள், இதற்கான அல்லாஹ் என்ன வெகுமதியை வைத்திருக்கிறான் என்பதை ஒவ்வொரு முஃமின்களும் நாளை மறுமை நாளையிலே கண்டுகொள்வார். அதற்கான வெகுமதிகளை அப்போதான் தெரியும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை உலகத்திலே சிறு சிறு கவலைகள், சிறு சிறு கஷ்டங்கள், சிறு சிறு துயரங்கள் இவற்றையெல்லாம் தந்து ஒரு முஃமின் படுத்த படுக்கையிலே இருக்கிறார் என்று சொன்னால், நாம் அறிவுபூர்வமாக சிந்திக்கிற பொழுது சுவனத்தினுடைய உயர்தரமான தரஜாவிற்கு செல்வதற்காக வேண்டி அவருடைய வாழ்க்கையிலே நடந்துவிட்ட சிறு சிறு பாவங்கள், அந்த படுக்கை புண்களை, அந்த படுக்கை புண்களின் மூலமாக அந்த சிறு சிறு பாவங்களை நீக்கி முழுமையாக பரிசுத்தப்படுத்தி சுவனத்தின் உயர்தரமான தரஜாவிற்கு அல்லாஹ் தயார்படுத்துகிறார். முஃமின்கள் அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய ஈமானுடைய சிறப்பு அப்படிப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி தன்னுடைய தான் பெற்றெடுத்த பிள்ளையை கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, யா ரசூலுல்லாஹ், என் பிள்ளைக்காக வேண்டி துவா செய்யுங்க, எனக்கு மொத்தம் 4 பிள்ளைங்க, 3 பிள்ளைகள் பிறந்தார்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே போய்விட்டார்கள், அவர்களை நான் தஃபன் செய்து விட்டேன், இது 4வது பிள்ளை, இதுக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து தருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்கு சொன்னாங்க, நீ 3 பிள்ளைகளை அல்லாஹ் எடுத்துக்கொண்டான், அந்த அல்லாஹ் எடுத்துக்கொண்ட அந்த 3 பிள்ளைகளின் மீது, அந்த சோதனையின் மீது நீ பொறுமை கொண்டதன் காரணமாக நீ நரகத்திற்கு செல்லுவதற்கு திரையாக அந்த 3 பிள்ளைகள் ஆகிவிட்டார்கள். அல்லாஹ் தாலா சொர்க்கத்திலே உயர்தரமான தரஜாவை அல்லாஹ் உனக்கு தந்து விட்டான் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நாம் வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், நாம் சந்திக்கக்கூடிய கவலைகள், துயரங்கள், மனம் தளர்ந்து விடக்கூடாது. இதுவெல்லாம் நாம் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு தாய் ஒரு மார்பிலே பால் கொடுத்து கொண்டிருக்கிறாள். அந்த பிள்ளைக்கு தன்னுடைய மார்பகத்திலிருந்து பால் வருகிறதா இல்லையா என்பதை தெரியாத அந்த தாய், பால் வருதா இல்லையான்னு தெரியல, அப்ப என்ன செய்யறா அந்த தாய்? இந்த மார்பகத்திலிருந்து அந்த மார்பகத்திற்கு மாற்றுகிறாள். மாற்றுகிற பொழுது தாய்க்கு தெரியும் அந்த பால் வருகிறதா இல்லையா, நம் பிள்ளை நன்றாக பால் குடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவள் மாற்றுகிறாள். ஆனாலும் கூட அந்த பிள்ளை அதை நாம் குடித்து கொண்டிருந்த பாலை தன் தாய் நிறுத்திவிட்டாலே என்பதற்காக வேண்டி அழுகிறது. இன்னொரு மார்பகத்திலே அந்த தாய் மாற்றுகிற பொழுது அந்த பிள்ளை அதை சிரமம் என்பதாக, கஷ்டம் என்பதாக கவலைப்பட்டு அழுகிறது. அது போன்றதுதான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா.
நம்மை இன்னும் உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி, நம்மை இன்னும் பக்குவப்படுத்துவதற்காக வேண்டி, நம்மை இன்னும் அல்லாஹ்வின் புறத்திலே இன்னும் நெருக்கமாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய சிறு சிறு கஷ்டங்கள், துயரங்கள், சோதனைகள் இவற்றின் போது புடம் போட்டப்பட்ட தங்கமாக நாம் மாற வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வினுடைய அந்த குழந்தை நன்றாக பால் குடிக்க வேண்டும் என்பதுதான் அந்த தாயினுடைய எண்ணமாக இருக்கிறதே தவிர, குடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிள்ளைக்கு பால் தடைபட வேண்டும் என்பது அந்த தாயினுடைய விருப்பம் அல்லவே. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் நம்மை நினைக்க வைக்கிறான். துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள் வருகிற பொழுது அல்லாஹ் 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 என்று பல நூறு தடவைகள் நாம் சொல்லுகிறோம். அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இன்னும் கூடுதலாக ஆக வேண்டும். ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது, நீங்க துஆ செய்யுங்க. எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது, துஆ செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்மா நான் துஆ செஞ்சா அல்லாஹ்வுடைய கிருபையில சரியாயிடும், ஆனாலும் கூட இந்த வலிப்பு நோய் வருகிற பொழுது நீ பொறுத்து கொண்டால் அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் உயர்தரமான தரஜாவை உனக்கு தருவான். எது வேணும்னு கேட்டான். எது வேணும்னு கேட்டான். அந்த பெண்மணி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க துஆ செஞ்சா அது சரியாயிரும், இருந்தாலும் கூட இன்னொரு வார்த்தை சொல்றீங்க, அல்லாஹ் இதற்கு வெகுமதியாக சொர்க்கத்துல உயர்ந்த தரஜாவை தருவான்னு சொல்றீங்க, எனவே நான் அதை பொறுத்து கொள்கிறேன், அல்லாஹ் இடத்திலே அதற்குரிய சவாபை நான் பெற்றுக்கொள்கிறேன், அல்லாஹ் இடத்திலே அதற்குரிய சவாபை நான் பெற்றுக்கொள்கிறேன். திரும்ப அந்த பெண்மணி திரும்ப வந்து கேட்டாங்களா, யா ரசூலுல்லாஹ், காக்கா வலிப்பு எனக்கு வந்து வலிப்பு நோய் வருகிற பொழுது நான் பொம்பளையா இருக்கிறதுனால என்னுடைய ஆடைகள் எல்லாம் விளைகிறது, அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, அப்படிப்பட்ட நிலையிலே என்னுடைய ஆடைகள் விலகாமல் இருக்கணும், அதுக்காக வேண்டி துவா செய்யுங்க. வலிப்பு நோய் இருக்கட்டும், அது அல்லாஹ் அவன் விருப்பப்படுறப்ப போகட்டும், ஆனாலும் கூட என்னுடைய ஆடைகள் மற்ற ஆண்கள் அதை பார்த்து விடுகிறார்களே, அந்த நிலை இல்லாமல் நீங்கள் துவா செய்யுங்க, அதற்காக துவா செய்யுங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நாம் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இதையெல்லாம் அல்லாஹ் தஆலா நம்மை பக்குவப்படுத்துவதற்காக வேண்டி தருகிறான், அல்லது நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி தருகிறான், அல்லது நாளை மறுமை நாளையிலே சொர்க்கத்திலே உயர்ந்த தரஜாவை அதற்கு வெகுமதியாக தருவதற்காக வேண்டி நமக்கு தருகிறான். இப்படித்தான் நாம் நினைக்க வேண்டுமே தவிர, நாம் அதை அல்லாஹ் நம்மளை, நான் தொழுதுகிட்டே இருக்கிறேன், அல்லாஹ் என்ன தான் கஷ்டப்படுத்துறான், நான் அல்லாஹ் அல்லான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அல்லாஹ் என்ன தான் சத்தாக்கிறான், இப்படி அல்லாஹ்வின் மீது அவநம்பிக்கையான வார்த்தைகள் எப்பொழுதும் வரக்கூடாது.
மறுபடியும் மறுபடியும் நாம் பந்தை சிவத்தை நோக்கி அடித்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வை நோக்கி நாம் புலம்பிக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வை நோக்கி நாம் அல்லாஹை நோக்கி நாம் நெருங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நேரம் வரும், அந்த நேரம் அல்லாஹ் நம்மை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வான். நாம் ஏந்திய கரங்கள் வீணாகாது. அந்த நேரம் வரை நாம் பொறுத்திருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அவனுடைய சோதனைகளின் போது புலம்பாமல் அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் நம்முடைய ஈமானை பக்குவப்படுத்தக்கூடிய நிலைகளுக்காக வேண்டி அல்லாஹு தாலா அந்த சோதனைகளை கவலைகளை தருகிறான் என்பதை நாம் உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்து மீண்டும் மீண்டும் ரப்பிடத்திலேயே நாம் நெருக்கமாகுவதற்கு முயற்சி செய்வோம். வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.